வணக்கம். எடப்பாடி பழனிசாமி திமுக வந்து விமர்சிக்கக்கூடிய தகுதி அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சிதம்பரத்தில் பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு காரணம் வந்து உதயநிதி வந்து அவர் சொல்லியிருந்தார், எதுக்காக உதயநிதியெல்லாம் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி சில பேட்டிகள்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தார், நான் அரசியலுக்கு வரமாட்டேங்க, எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, கட்சியில் நிறையா உண்மையான விசுவாசியெல்லாம் இருந்தாங்க, அவங்க வந்து பொறுப்பெடுத்துட்டு அவங்க செயல்படுவாங்க, நான் கட்சிக்காகலாம் போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வேறு வழியே இல்லை, அவங்க அம்மா வந்து அரசியலுக்கு வரணும், அப்பாவுக்கு அப்புறம் பையன் தான் வந்து இந்த கட்சியை வழி நடத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க இருந்தது, கொடுத்த அழுத்தம் எல்லாமே காரணத்தினால அவர் வந்து உதயநிதி திரும்பவும் அரசியலுக்கு வந்தார். எதுக்கு உதயநிதியெல்லாம் அரசியலுக்கு வந்து இப்போ என்னத்தங்க கழட்டுறாரு தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உதயநிதி எடப்பாடி பழனிசாமி ஃபோட்டோலாம் வச்சு வச்சு அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதில் மிகப்பெரிய அளவில் ஒரு ட்ரோல் ஆகிட்டே இருக்குது. அதனால உதயநிதிக்கு பார்த்தாலே எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கர டென்ஷன் காண்டு. உதயநிதிக்கு ஏன் வந்தார் அரசியலுக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திராவிடம் அப்படின்னா என்னன்னே தெரியாது எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த திராவிடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராகி இங்கே இருக்கிறாரு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காண்டை ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் தான் இருக்கார், கள்ள கூட்டணியில தான் இருக்கிறார். அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் கடைசியாக சந்திச்சு என்ன பேசிட்டாங்க, அவங்களுக்குள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறத அமித்ஷாவும் சொல்லலை, எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு வந்தவர் அவரும் பேசலை. அதுக்கப்புறம் வந்து பாஜகவோட கூட்டணி முறிவு அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னமும் பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தெளிவுபடுத்தணும். படுத்தவே இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, அந்த எதிர்ப்பு ஓட்டு திமுகவுக்கு போயிடக்கூடாது. திமுகவுக்கு போயிடுச்சு அப்படின்னா சாலிடாக திமுக வந்து அதிக தொகுதிகளை வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட இது. அதனால என்ன செய்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அசைன்மெண்ட்டு பிரகாரம் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யணும், தனியாக ஒரு கூட்டணியை உருவாக்கணும். அந்த கூட்டணிக்குள்ளே தான் தேமுதிகவும் போயிருச்சு. இப்போ ஈரோடில் வந்து ஒரே ஒரு தொகுதியில் ஆற்றல் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணத்தை அடிப்பார் அவர். இது வரைக்குமே ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவில் இருந்தார். அந்த ஒரு திரும்ப வெற்றி பெற்றால் அவர் பாஜக எம்பியாக தான் இது பண்ண போகிறாரு, பாஜகவில் போய் சேர்ந்துட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆள் கூட பாஜக சைடு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாஜகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பாஜக எதிர்ப்போட்டுகள் எல்லாமே வந்து திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதிமுகவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமித்ஷா கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு அசைன்மெண்ட்டை போட்டிருக்கிறாரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு எப்படி வந்து கொண்டு வருவாங்க? ஏன்னா இவர் ஏற்கனவே விவசாயிகளுக்கு வந்து வேளாண்மை சட்டத்துக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானம் மத்திய அரசு போடும்போது அந்த தீர்மானத்துக்கு இவர் கையெழுத்து போட்டு வந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா சிஏ சட்டத்தை ஆதரிச்சுட்டு வந்தார், குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சுட்டு அது எந்த முஸ்லீம் தான் இந்தியாவுக்குள்ளே பாதிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுங்கள் அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசினவர் தான். எப்படி அகங்காரமாக திமுற ஆட்சியில் பவரில் இருக்கும்போது சிறுபான்மையினர் மக்களை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. இதை ஏற்று இந்த சிஏ சட்ட குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து திமுக வந்து அன்றைக்கி போராடிச்சு. அப்போ வந்து சிதம்பரம் இருந்தார், பாலகிருஷ்ணன் இருந்தார், இப்படி எல்லாமே திருமாவளவன், ஜவஹர்லா, உதயநிதி எல்லாமே போராடணும் போது கிட்டத்தட்ட ஒரே நாளில் 8000 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. போட்டு பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நான் பார்த்தீங்களா பாஜக தீவிரமான ஒரு பாஜகவாகவே மாறிட்டேன் பார்த்தீங்களா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். அதுக்கப்புறம் திமுக என்ன நினச்சிது, என்ன பண்ணுச்சு சிஏ சட்டத்தை அவங்க வந்து அதுக்கப்புறமா சிஏ சட்டத்துக்கு எதிரான ஒரு கையெழுத்து இயக்கத்தை உருவாக்கி அது நாடு ஃபுல்லும் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவருக்கு ஆக்கி விட்டாங்க. சரி, இதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. பழனிசாமி என்ன செஞ்சார், அப்போ கூட அதிமுக எம்எல்ஏலாம் கூட்டிக்கிட்டு சட்டமன்றத்தை புறக்கணிச்சிட்டு ஓடி போயிட்டார். இந்திய கூட்டணி அமைஞ்சிச்சு, மத்தியில் அமைஞ்சிச்சு அப்படின்னா குடியுரிமை திருத்த சட்டம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பேசினார். அது இல்லாமல் இவர் வந்து ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போது அடுத்து அமாவாசை எப்போ வரும் அப்படின்ட்டே கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறார். ஏன்னா 2026 இவர் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிற ஒரு நினப்பு, கனவு எல்லாமே இருக்குது. இவரோட துரோகம் எல்லாத்துக்குமே தெரியும். கட்சிக்குள்ளே யாருமே வளர்ந்துட முடியாது, ஜனநாயக முறைப்படி அதிமுக இயங்குது அப்படின்லாம் சொல்கிறார். ஜனநாயக முறைப்படி இருக்குதா? கப்பம் கட்டுறவங்களுக்கு மட்டும்தான் பதவி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. யாருக்கு வந்து அதிகமான பணம் வச்சுருக்காங்களோ அவங்க தான் கட்சியில் வந்து தேர்தலில் போட்டி போட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கிட்டார். ஏன்னா ராமநாதபுரத்தில் வந்து அன்வர் ராஜா வந்து கொடுத்துருக்கலாம். அன்வர் ராஜா வந்து இவரை நம்பி எம்பி தொகுதிக்கு தனக்கு போட்டி போட வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். ஆனால் அன்வர் ராஜாவுக்கு அவங்க கொடுக்கல, வாய்ப்பை கொடுக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக வேற ஒருத்தங்களுக்கு கொடுத்து ஜெயபெருமாள்னு சொல்லி அது எம்ஜிஆரை எதிர்த்து போட்டி போட்டவருடைய பையனுக்கு வந்து அந்த சீட்டை கொடுத்துருக்கிறார். எவ்வளோ பெரிய துரோகம் இது. அன்வர் ராஜா எடப்பாடி பழனிசாமி எம்பி சீட்டை கொடுப்பாரு அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். முதல் ஓபிஎஸ் ஆதரிச்சார். இப்போ வேறு வழியே கிடையாது. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு அவர் ஆதரவாக மறைமுகமாக செயல்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க எல்லாருமே. இந்த மாதிரி எந்திரிச்ச உடனே அமாவாசை எப்போ வரும், இன்னும் எத்தனை அமாவாசை அது 2026 தேர்தலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அரசியல் அமாவாசை பழனிசாமி கணக்கு போட்டுக்கிட்டே கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் தாம் பின்னாடி தனக்கு நம்பிக்கையாக, உண்மையாக, விசுவாசமாக இருந்த நபர்கள் எல்லாத்து முதுகுலையும் எடப்பாடி பழனிசாமி குத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு இவருடைய துரோகம் கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். இவர் எவ்வளோலாம் துரோகம் செஞ்சுருக்காரு, எவ்வளோ பேர்த்துக்கு துரோகம் செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதே போல் சசிகலாவுக்கு வந்து அவர் பண்ண துரோகம், கப்பம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆகிட்டு, அதே போல் எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டு முதலமைச்சர் பதவி வந்த பிறகு சசிகலா அவர் எவ்வளோ கேவலமாக பேசினார், இதுக்கும் சசிகலாவை சேர்த்துக்கங்க, திரும்பவும் கட்சிக்குள்ளே சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி பாஜக அழுத்தம் கொடுத்தப்ப கூட சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தெனாவுட்டாக பேசினார். பதவியில் இருக்கும்போதும் அதிகாரத்தில் இருக்கும்போதும் அவருடைய பேச்சு, திமிரான பேச்சு எல்லாமே எல்லா மக்களுக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவர் பேசுகிறது, போகிறது, வர்றது எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வந்து இவர் வந்து பெருசாக வந்து இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள் அடிக்கடி நான் விவசாயி விவசாயின்னு சொல்கிறவர் 3 வேளாண்மை சட்டத்தை ஆதரிச்சுட்டு வந்துட்டு எப்படி வந்து விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணிட்டு எப்படி நானும் விவசாயி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமினால் பேச முடியுது? விவசாயிகள் வயிற்றுல மண்ணள்ளி போட்டுட்டு வந்து நானும் விவசாயி அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? அப்போ வந்து கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் எல்லாத்தையுமே ஆதரித்தோம் அப்படின்னு சொன்னால் கூட்டணி தர்மத்துக்காக நீங்கள் ஆதரிப்பீங்களா? அது எப்படி எதுக்க வேண்டிய இடத்துல எதிர்த்து தானே ஆகணும். அன்னைக்கு பாஜகவோட ஆதரவோட தான் 4.5 வருஷம் ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பாஜக எடப்பாடி பழனிசாமியை வச்சு நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றிட்டாங்க. சிறுபான்மையினருக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றிட்டாங்க. அதே போல் விவசாயிக்கு எதிரான தீர்மானங்களையும் நிறைவேற்றிட்டாங்க. அன்னைக்கு எல்லாத்துக்குமே கண்மூடித்தனமாக யோசிக்காமல் பதவியை தக்க வச்சுக்கணும், ஆட்சியை தக்க வச்சுக்கணும், எந்த சூழ்நிலையும் நம்ம ஆட்சி கலைஞ்சிடக்கூடாது, நம்ம மேலே எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் மத்திய அரசு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவர் எடப்பாடி பழனிசாமி அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு தலையாட்டினார், கண்மூடித்தனமாக அதுக்கு ஆதரிச்சார், கையெழுத்தும் போட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து ஜவுடாலா எந்த சிறுபான்மையினர் இங்கே பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்து அடுக்கி வச்சார். அதுதான் வந்து இப்போ மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியுது. அது இல்லாமல் இப்போ உதயநிதிக்கு காட்டி ஃபோட்டோலாம் காட்டி பேசுகிறனால உதயநிதிலாம் அரசியலுக்கு எதுக்காக வரணும், குடும்ப அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவர் பையன் பின்னாடி இருந்து மிதுன் ஏற்கிறது யாருக்கு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியாதா? சுனில் காங்கிரஸோட தலைமை அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய சுனிலுக்கும் இவருடைய பையன் மிதுனுக்குமே ஒரு நெருக்கம் இருக்குது. அவர் சொல்கிற பிரகாரம் தான் சில விஷயங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி இங்கே பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகளில் மிதுனை வந்து பின்புலத்திலேருந்து இயக்க வைக்கிறார். உதயநிதி நேரடியாக அரசியல் களத்தில் இறங்கிட்டார். அதுக்காக அது குடும்ப அரசியல் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அரசியலுக்கு எதுக்கு வந்தார் அப்படிங்கிறதையே தெளிவுபடுத்தி வச்சிருக்கிறாரு. திராவிடம்னா என்னன்னு தெரியாத எடப்பாடி பழனிசாமிக்கு திராவிடத்தை கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அவன் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. பதிலுக்கு பதில் பேசுகிறாங்க. நீ என்னைய திட்டு, நான் உன்னைய திட்டுறேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஆனால் இவ்வளவு திட்டுறவங்க இந்த தேர்தல் முடிஞ்சிட்டு ரிசல்ட்டெல்லாம் வந்த பிறகு ரெண்டு பேருமே அமைதியாயிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்கிற முதலமைச்சர் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏதாவது வேலை பார்ப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.